வயிறு வலிக்குதா? Hi friends, welcome to my channel. இந்த கொஷினுக்கு யாருக்கெல்லாம் ஆன்சர் தெரியுமோ கமெண்டில் சொல்லுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
Thank you so much உங்களுடைய சப்போர்ட்டுக்கு. 19 பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னா பருப்பு சாம்பார், வாழைக்காய் பொரியல், சோறு. அம்முக்குட்டி தூக்கம் வரலையா? ஆ, தூங்கு. ஓ, நான் ஃபோன் பார்க்குறேன்னா? நான் தூங்கணும். ஃபோன் கட் பண்ணி வச்சுட்டு தான் தூங்கணும். ம், நாளைக்கு பாலடிக்கு ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு வர சொல்லியிருக்காங்களே. உங்களுக்கு தான் ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ரெட் கலரில் எதனா பழம் வாங்கின்னு வர சொல்லியிருக்காங்க. ரெட் கலர் பழம் என்ன இருக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
யாரு? டீச்சரா?
ஆ, டீச்சர் தான் தக்காளி பழம் தான் கொடுத்தனும். தக்காளி குழம்பு, தக்காளி பழம் தான் எடுத்துன்னு போகணும். பார்க்கலாம் இரு, கடையில் நாளைக்கு என்ன பழம் இருக்குன்னு. வாழைப்பழம் இன்றைக்கி 2 கிலோ 3 கிலோ சேர்ந்துருச்சாம்மா டீச்சர் சொல்லுங்கிறாங்க. ம் ம் ம். ஹாய் நவீன், சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? பாப்பா பற்றியா என்னை கேள்வி கேட்குறா, நீ எதுக்கு ஃபோன் பார்த்துட்ருக்க, ஃபோன் கட் பண்ணி வச்சுட்டு தூங்கு எனக்கு சொல்கிறா.
நீ எதுக்கு ஃபோன் பார்க்கல?
ம், தப்பு தாங்க மேடம், நான் ஃபோன் பார்க்க மாட்டேன். ஓகே ஓகே, கட் பண்ணி வச்சுட்டு தூங்குறேன்.
அப்பா நிக்குது.
ம்.
எல்லாரும் சாப்பிட்டோம். தம்பி தூங்கிட்டான். அமிர்தராஜ் அம்மஹா கூட்டினால் பெருக்கினால் answer correct. Answer correct Amirtharaj அம்னஹா கரெக்டுங்க ஆன்சர். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை புதுசாக பார்க்குறதுன்னா. பார்க்குறதுக்கு தான் கொஷின் புரியாத மாதிரி பெருசாகிற மாதிரி இருக்குது. ஆனால் ஆன்சர் வந்து சிம்பிள் தான். கரெக்ட் தானே? டின்னரா? முருங்கைக்காய் சாம்பார், சோறு, வாழைக்காய் பொரியல். நீ என்ன சாப்பிட்ட? தம்பி தூங்கிட்டான், அண்ணாவும் தூங்கிட்டாரு. பாப்பாவும் நானும் தான் உட்காந்து நான் ஃபோன் பார்த்துட்ருக்கேன். அவள் வந்து என்னை ஃபோன் கட் பண்ணி வச்சுட்டு தூங்குன்னு சொல்லி எனக்கு அட்வைஸ் பண்ணின்னு இருக்கா. நானுமே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தூங்கிடுவேன்னு நினைக்கிறேன். ஏன் உப்புமா உப்புமா பழமா? என்ன தம்பி சொல்கிற? உப்புமாவா இன்னைக்கு? 10 பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்களேன் ப்ளீஸ். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓ, உப்புமா வாழைப்பழமா? ஓகே தம்பி, ஓகே. நீ டைப் பண்ணது எனக்கு புரியல, தப்பாக படிச்சிட்டேன், அதான் சாரி. ஏன் வேறு சாப்பாடு எதுவும் சமைக்க முடியலையா? அண்ணா வந்துட்டார். அண்ணா வந்ததே கரெக்டாக 7:30 மணிக்கு வந்தார். சாப்பிட்டார். அவட கொஞ்ச நேரம் விளையாடினாரு, படுத்து தூங்கிட்டார். காலையில் நேரத்தோடு போகிறாருல்ல, 5 மணிக்கு 5 மணிக்கு 5:30 மணிக்கு போகிறாரு. ஃபுல் டே ஒர்க் பண்ணிட்டு வர்றது டயர்டாக இருக்கும்ல, படுத்து தூங்கிட்டார். இந்த பொண்ணு கொட்டை கொட்டையாக பார்த்துட்ருக்கு இன்னுமே. நான் கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக இருக்கிறேன், அதுக்கப்புறமா பேசுகிறேன் அவளை தூங்க வச்சுட்டு வந்து.